அது ரொம்ப விளன்னு எல்லா சினிமா ஃபங்க்ஷன் மாதிரியும் நடக்காமல் எல்லா இசை வெளியீட்டு விழா அங்கு ஒரு வார்த்தை சொன்னேன், திவ்ய தேசம் என்று சொல்வது நூற்றி எட்டு இடங்கள் இருக்கு, இது நூற்றி ஒம்போதாவது திவ்ய தேசம் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னேன். பல கோடி நூறாயிரம் இந்த மாதிரி அன்பான உள்ளங்களை சந்திப்பதும் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும், அன்பான உள்ளங்களை சந்திப்பதே அந்த பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மாதிரி அது நீண்டு கொண்டே போக வேண்டும் என்பது எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இந்த திருவாசகத்திற்கு இசையமைத்த பின் திவ்ய பிரபந்தத்திற்கும் இசையமைக்க வேண்டும் என்று அன்பர்கள் கேட்டுக்கொண்டது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்பொழுதே நடந்திருக்கிறது என்பது மிகவும் அதைத்தான் சொல்ல வேண்டும். அந்த காலம் சமயம் என்பது சாப்பாடு ரெடியாகாமல் டைனிங் டேபிளுக்கு வராது, சாப்பாடு ரெடியானால் தான் டைனிங் டேபிளுக்கு வரும். அது மாதிரி இப்போ சுவாமிஜி அங்கேருந்து ஜிஆர் சுவாமிஜி இங்கிருந்த இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்காக அவருடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்தது அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களின் சார்பாகவும் அவருக்கு மனமார்ந்த நன்றி. ஈக்குவாலிட்டி ராமானுஜர் சுவாமி அவருடைய ராமானுஜாச்சாரியார் சுவாமிகளுடைய ஸ்டாச்சு அங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கு ஒரு வார்த்தை சொன்னேன், திவ்ய தேசம் என்று சொல்வது நூற்றி எட்டு இடங்கள் இருக்கு, இது நூற்றி ஒம்போதாவது திவ்ய தேசம் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னேன். சுவாமிஜி அந்த நூற்றி ஒன்பதாவது திவ்ய தேசத்திலிருந்து ஜிஆர் சுவாமிகள் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பித்தது அவருக்கு மிகவும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவில் நீங்கள் இவ்வளவு ஆர்வத்துடன் வந்து கலந்து கொண்டது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது ரொம்ப விழான்னு எல்லா சினிமா ஃபங்க்ஷன் மாதிரியும் நடக்காமல், எல்லா இசை வெளியீட்டு விழா மாதிரியும் நடக்காமல், இது வேற ரகமாக திவ்ய பிரபந்தமாக ரொம்ப திவ்யமாக நடந்ததுனால எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கு என்னுடைய நன்றி. அவருக்கே சரண். நாங்களே ஒற்றுமை ஒற்றுமை ஆவோம், உமக்கே நாம் ஆட்சேபோம். அது மாதிரி நல்ல.